பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கிறேங்க. மதுரை திருப்பரங்குன்றம் கோவிலில் தான் போக போகிறேங்க. பாருங்கள், கோயிலை பார்க்கலாம் வாங்க. அந்த கோயிலுக்கும் பார்த்தீங்கன்னா பக்கம் வந்தாச்சு. அவ்வளோதான். காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா மணி 6 ஆகுது. சாமி பார்க்குறதுக்கு வந்துட்டுங்க. கூட்டம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கூட்டமாக இருக்குது. பார்த்து தான் வரணும். சீசன் ஆனாவே, ஐயப்பன் கோயில் சீசன் ஆனாவே பார்த்தீங்கன்னா கூட்டமாக தான் இருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா அதிகமாக கூட்டம் வரும். சரி வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கோயில் பக்கம் வந்துட்டுங்க. இந்த கோயில் தெரியுதுங்களா? இவ்வளோ தான் எடுக்க முடியும். ஏன்னா மற்ற கோயில்லாம் கூட சுற்றி எடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி மட்டும்தான் இவ்வளோ தான் எடுக்க முடியும். பக்கம் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் எல்லாம் கோபுரம் தெரியுது பாருங்க. கோபுரம் தெரியுது. பின்னாடியே பார்த்தீங்கன்னா மலை. இதுதான் கட்டணமில்லா தரிசனம், ஃப்ரீ தரிசனம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது போகிறது. இது மூலியமாக தான் நம்ம ஃப்ரீ தரிசனத்துக்கு வந்து போனோம். வாங்க அப்படியே உள்ளே போகலாம். உள்ளே ஃபோன் அலோடு இல்லை. சாமி பார்த்துட்டு வந்துட்டுங்க. உள்ளாரே பார்த்தீங்கன்னா அன்னதானம் போடுறாங்க. வந்தீங்கன்னா கூட மறக்காமல் உள்ளாரே சாப்பிட்ருங்க. இட்லி, பொங்கல், லெமன் சாதம் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போடுறாங்க. கோயில் முன்னாடி நிற்கிறேங்க இப்போ. அப்படியே வாங்க, என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
சாமி பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ரூம் போயினே இருக்குதுங்க. ரூமுக்கு போயிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு அந்த தான் வந்து நிறுத்துறாங்க. அங்கே போய் தான் ஏறணும். இங்கெல்லாம் பஸ் வந்து அலோடு இல்லை. போன டைம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான் தங்கியிருந்தேங்க. இப்போ இந்த ஆட்டம் மாற்றிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபமே தங்கறதுக்கு அப்படியே விட்டுறாங்க. இப்போ சீசன், கல்யாண சீசன் இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா கல்யாண மண்டபமே அப்படியே தங்குற மாதிரி விட்டுறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து தங்குவாங்க. சின்ன சின்ன மண்டபம் மாதிரி தான் எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் நாங்கள் தங்கினுக்கிற இடம். எப்படி இருக்குது பாருங்க, பழைய காலத்து பில்டிங் தான்.